ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நீங்கள் ப்ரொமோ ஒன்று வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் அந்த டால் டாஸ்க்கை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பொம்மையை கையில் கொடுத்தா என்னங்க அவங்க பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றாரு. ஸோ அதனாலே தெரிஞ்சு போச்சு உள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அது என்ன ப- பண்ண போகிறாங்க, என்னவா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ எவிக்ஷன் இன்னும் யார் அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் வரல. ஸோ ரஞ்சித் சத்யா ஸ்ட்ராங்காக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் கடைசியாக கிடைத்த எனக்கு அப்டேட்டு. ஸோ அது மீண்டும் மாறலாம் தான் நான் சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி அவர்கள் பொம்மையை கொடுத்தா பொம்மையை கொஞ்சம் விளையாடணும்டா. இப்போ ஒரு பத்து மாதம் குழந்தைய ஒரு ஒரு கையில் கொடுக்குறேன், அந்த குழந்தையில வந்து ஒட்டி கொடுக்குறேன், ஒரு டிஷர்ட்டில் போட்டு ராயன் ஆஹ் ரஞ்சித் அப்படின்னு ஒட்டி கொடுக்குறேன். நீ அந்த குழந்தைய எப்படி கை கையாக பால் தனியாக பிப்பியா? என்னடா பண்ணுறீங்க கேமு? ஆ ராஸ்கல், ஒழுங்கா விளாட மாட்டீங்க, குழந்தைய தூக்கி போய் வைக்க மாட்டீங்களா அந்த ரேக்கில்? அழுவுல அந்த குழந்தை, உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க போறாரு. அப்படின்ற மாதிரி சொ- கேட்டாருன்னா இந்த பிக் பாஸ் டிஆர்பியை ஒட்டு மொத்தமாக கீழே போட்டு நீ ஏன் மிதிச்சிரு, இல்லை ஒன்றும் இல்லைன்னு கீழே போட்டுரு. ஆக்சுவலாக கிரியேட்டிவ் டீமில் இருக்க அன்புக்கரசி அப்படின்றவங்க வந்து இன்னைக்கு புயலாவது மழையாவது நான் போய் இன்னைக்கு அடிக்கிற அடியில் கொய்யால தார தப்பட்டெல்லாம் கிழிச்செறிய போகுதுன்னு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வீக் டே எபிசோடு ஸ்பைஸ் அப் பண்ணிட்டாங்க. நல்லா கண்டஸ்டன்ஸ் ஓரளவுக்கு ஃபைட் பண்ணிட்டாங்க, ஓரளவுக்கு ஓகே எல்லாம் வந்து கத்திட்டாங்க. பட் வீக்கெண்டில் சம்பவம் இருக்கணும். ஸோ ரெட் கார்டோ இல்லை எல்லோ கார்டோ ஒன்று இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ரயானுக்கு வந்து ரெட் கார்டே கொடுக்கலாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் அவன் பண்ணது இருக்குது. மஞ்சரியை பிடிச்சி இழுத்தது, Raanav வந்து அட்டாக் பண்ணது, Raanav வந்து முத வந்து இழுத்து தூக்கி போட்டு அந்த பிட்டுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கடுத்து கழுத்தை பிடிச்சி நெருக்குனது, மஞ்சரி வயித்தை பிடிச்சி அவன் பாவம், அது ஏற்கனவே வயிறு வந்து பாவம், அதுங்க வந்து குழந்தை பெற்ற வயிறுங்க அது, அதை போய் அமுக்கி அதை தூக்கி எறிஞ்சு அவளை பாவமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது. அவன் அதை மட்டும் பண்ணல, அன்னைக்கு திருப்பியும் மஞ்சரியை போய் மண்டையை உடைக்க வச்சாங்க பாருங்க. அதுவும் வந்து இவன் போய் கொஞ்சம் ஐயோ வந்துட்டானு சொல்லிட்டு அந்த வந்தாம விழுந்துருச்சு மயங்கி. ஸோ அந்த மாதிரி ரயான் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் ரொம்ப ஆட்டிடியூட் ரூடாக வந்து இருக்கான் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டை வந்து அவனுக்கு ஈஸியாக கொடுத்து எடுக்கலாம். ஏன்னா இந்த சீசனை ஸ்பைஸ் அப் பண்ணணும். எவிக்ஷனில் எத்தனை பேர் அனுப்புறது? இந்த மாதிரி ரெட் கார்டு எல்லோ கார்டு கொடுத்து காலி பண்ணுங்கன்ற நான். ஸ்ட்ரைக் கூட கொடுக்க மாட்டாங்க. விஜயவர்மா தூக்கி போட்டால் அதுக்கு ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்தார் கமல் சார் போன வட்டம், சரியா? பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்து அமிச்சார். இந்த சீசனில் யார் ரெட் கார்டு யார் எல்லோ கார்டு? கமான் கொடுங்க விஜயபதி. எவ்வளோ நாள் ஆயிடுச்சு? குறும்படம் கிடையாது, ஒரு ரெட் கார்டு கிடையாது, ஒரு எல்லோ கார்டு கிடையாது. ஷோ எப்படி ஸ்பைஸ் பண்ண போறீங்க? சும்மா வந்து பேசிட்டே இருக்க போறீங்களா? குழந்தைய கொடுத்தா கொஞ்சம் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க, ஆஹ் இனிமேல் அப்படி விளையாடக்கூடாதுன்னு சொல்லி காயின் டாஸ்லேயே ஒரு வார்னிங் கொடுத்துட்டீங்க எல்லாத்துக்குமே. இது வந்து அடுத்த டாஸ்க்கு போட்டு உடச்சிருக்காங்க அப்படிங்கிறப்ப ராணவுக்கு எல்லோ கார்டு, ராயனுக்கு ரெட் கார்டு கொடுத்து விட்டு அனுப்புங்களேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சும்மா மழையாவது புயலாவதுன்னு சொல்லி கார் ஓட்டிட்டு இருந்தா மட்டும் பத்தாது அன்புக்கரசி. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துரைங்கள் விஜய் சேதுபதி அவர்களுக்கு, கிரியேட்டிவ் டீம் இந்த மாதிரி சார் ஸ்பைஸ் அப் பண்ணலாம், ஒரு ரெட் கார்டை கொடுப்போம். ஏன்னா வத வதன்னு இருக்காங்க உள்ள, அனுப்பிவிடுவோம். ஒரு ஒருத்தனை அனுப்பி விட்டோம்னா ஒரு எவிக்ஷன் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு, டக்கு டக்குன்னு ரெண்டு பேர் குறைவாங்க. அடுத்த வாரம் யாருக்காவது ரெட் கார்டு கொடுப்போம், ஒரு எல்லோ கார்டை கொடுப்போம் அப்படின்னு ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு ஷோ பார்க்குறப்ப அப்படியே வந்து சங்கீத சோரங்கள் ஏலே கணக்கா அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த ப்ரொமோவே ஒரு ஃபயர் இல்லையே மொதல் ப்ரொமோலே.
டக்குனு பொம்மையை கொடுத்தா கொஞ்சம் விளையாடுங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. உள்ளே என்ன ஆடிட்டு இருக்காங்க, நம்ம சும்மா சொன்னோம் அடிச்சு ஆடுறாங்க, எப்படி ஆடலாம், அது உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசல ஒரு ஒரு இது இருக்க மாட்டேங்குது, கோவம் இருக்க மாட்டேங்குது. இன்றைக்கி என்ன சமையல், நம்ம பாட்டு உள்ளே போகலாமா அப்படின்னு இருக்காரு. ஓ வாயா, ஒரு ஃபார்முக்கு வாயா. ஏற்கனவே வீக்கெண்டில் வந்து சும்மா வே வேறு லெவல் பண்ணிட்டு இருக்காங்க வீக் டேஸில் பசங்க. நீ வீக்கெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தூங்க வச்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதிக்கு ஒரு வேண்டுகோள். ஸோ கண்டிப்பாக ரெண்டாவது ப்ரோமோ ஃபயராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கார்டு எவனாவது கொடுக்குறியோ இல்லையோ, கண்டிப்பாக ஒரு குறும்படம் போடல, ஒரு கார்டு கொடுக்கல, இந்த season worst season of the decade அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அன்புக்கரசி மஞ்சரி மாதிரியே பேர் இருக்குல்ல, மஞ்சரி மஞ்சரினே வருது, அன்புக்கரசி கிரியேட்டிவ் டீம் அவர்களே, இன்னைக்கு காலைல கார் எடுத்துகிட்டு வேகமாக மலையில் ஒரு போட்டோ போட்டிங்கல்ல, அது உண்மையாக இருந்ததுன்னா இன்னைக்கு ஒரு எல்லோ கார்டு வேணும், இன்னைக்கு ஒரு வார்னிங் வேணும், இன்னைக்கு ஒரு குறும்படம் வேணும். என்ன சரியோ பார்த்து செய்யுங்க, இல்லாட்டி பேசாதீங்க. சரியா? உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.